என்னடா இது, இனி ஷாம்பு போட்டும் தலை குளிக்க கூடாதா? இதனால் கூடவா இப்படி வரும்? ஆய்வுகள் சொல்வதை பாருங்க. நாம் தினமும் பயன்படுத்தும் ஷாம்பு பாட்டில்கள், மேக்கப் பொருட்கள், சமையலறை பிளாஸ்டிக் பெட்டிகள் போன்றவை நம் இதயத்துக்கு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என சமீபத்திய ஒரு அதிர்ச்சி ஆய்வில் கூறப்பட்டிருக்கிறது. இ பயோமெடிசன் என்ற மருத்துவ இதழில் வெளியான இந்த ஒரு ஆய்வு பலரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பித்தலேட் எனப்படும் வேதிப்பொருள் நம்மால் பயன்படுத்தும் பல்வேறு பிளாஸ்டிக் பொருட்களில் கலந்திருக்கும் என்றும், அது நம் உடலுக்குள் சென்று இதய தமனிகளை வீங்கச் செய்து மாரடைப்பை தூண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பித்தலேட்டுகள் என்பது ஒரு வகை ரசாயன கலவையாகும். இது பிளாஸ்டிக்கிற்கு மென்மை மற்றும் நெகிழ்வுத்தன்மை சேர்க்கும் நோக்கில் சேர்க்கப்படுகிறது. ஆனால் மனித உடலுக்குள் இது புகுந்தவுடன் ஆண்களின் இனப்பெருக்க திறனை பாதிப்பதோடு விந்தணுக்களின் எண்ணிக்கையையும் குறைக்கும் ஆபத்திருக்கும் ஒரு பொருளாக மாறுகிறது. இதன் காரணமாக டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்கள் பாதிக்கப்பட்டு பிற உறுப்புகளில் கோளாறுகள் ஏற்படுகிறது. குழந்தைகளில் உடல் பருமன், ஆஸ்துமா, புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களும் இந்த வேதிப்பொருளால் ஏற்பட முடியும். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உலகளாவிய ஆய்வில் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்து நான்கு வயதுக்குள் இருந்தவர்களில் மூன்றரை லட்சம் பேர் மாரடைப்பால் இறந்திருக்கிறார்கள். இதில் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவிகித மரணங்களுக்கு பித்தலேட்டுகள் காரணம் என உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பசிபிக், தெற்காசியா, கிழக்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் இதய பாதிப்புகளால் ஏற்படும் மரணங்களில் பித்தலேட் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அதில் இந்தியா உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகிய நாடுகளில் முதன்மையானதாக திகழ்கிறது. இந்த பித்தலேட் என்னென்ன பொருட்களில் இருக்கிறது என்று பார்த்தால் ஷாம்பு பாட்டில்கள், மேக்கப் பொருட்கள், பிளாஸ்டிக் டப்பாக்கள், பிளாஸ்டிக் கவர்கள், பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்கள், வீட்டு டைல்ஸ், வயர், கேபிள்கள், குழந்தைகளுக்கான பிளாஸ்டிக் விளையாட்டு பொருட்கள் என பட்டியல் நீளமாகவே இருக்கிறது. இது நம் உடலுக்குள் சுவாசம், வாய், தோல் மூலமாக கலந்து விடுகிறது. கர்ப்பமாக உள்ள பெண்களின் உடலிலும் இது பரவிக்கொண்டு குழந்தைகளின் இனப்பெருக்க உறுப்புகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஆய்வில் தெரிய வருகிறது. விலங்குகள் மீது செய்யப்பட்ட ஆராய்ச்சிகளில் கூட இந்த பித்தலேட் பொருள் விதைப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் சுரப்பி நோய்கள் போன்ற பல்வேறு ஆபத்தான நிலைகளை ஏற்படுத்துவதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் மீது இதன் தாக்கம் இப்போதே உறுதியாக தெரிய வர தொடங்கியிருக்கிறது. இது நம்மை ஆழ்ந்த சிந்தனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிகழ்வாக மாறியுள்ளது. இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க வழி இல்லையா? உள்ளது. அதற்கு முதலில் நாம் பிளாஸ்டிக் பயன்பாட்டை சீராக கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக சூடான மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை பிளாஸ்டிக் டப்பாக்களில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் பாட்டில்களை விட சாமானிய கண்ணாடி, ஸ்டீல், செராமிக் போன்ற சத்தமற்ற பொருட்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். பிளாஸ்டிக் விளையாட்டு பொருட்களுக்கு மாற்றாக மரப்பொருட்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். பிவிசி பிளாஸ்டிக்குள் உடலுக்குள் மிக மோசமானவை என்பதாலேயே அது அதிகப்படியாக விலக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இன்னும் பல வகை பிளாஸ்டிக்குகள் நம் வீட்டில் நாளும் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றை குறைத்தாலே நாம் நம் பிள்ளைகளின் உடல் நலத்தை பாதுகாக்க முடியும். மொத்தத்தில் நாம் இன்றும் அரசாங்கங்கள் எடுத்த நடவடிக்கைகளை நோக்கி வெறும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மட்டும் நினைத்து பிளாஸ்டிக்கை கட்டுப்படுத்தி வந்தோம். ஆனால் அந்த பிளாஸ்டிக் நம் உடலிலேயே தாக்கி இதயத்தையே நிலைகுலையச் செய்யும் நிலைக்கு வந்திருப்பதை இந்த ஆய்வு வெளிப்படுத்துகிறது. இப்போது ஆரம்பித்தாலும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கலாம்.